சாயந்தரம் வீட்டுக்கு வந்ததும் முதல் வேலையாக விஜய்கிட்ட கேட்டு நாலாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கி பேக்கில் வச்சா அனன்யா. எப்படியாவது முதல்ல அவர்கிட்ட இந்த பணத்தை கொடுத்துடணும். அனன்யா இங்கே வா. சொல்லுங்கம்மா. உனக்கு எக்ஸாம் முடிய எத்தனை நாள் இருக்குது? இன்னும் ஒரு மாதம் இருக்குது. எக்ஸாமுக்கு ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கியா? நல்லா பண்ணியிருக்கம்மா. செகண்ட் இயர் நல்லபடியாக முடி. சரிங்கம்மா. திடீர்னு அவள் எக்ஸாமை பற்றி விசாரிக்கிற? இல்லைங்க, அவங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்ச பிறகு தானே கல்யாணம் வச்சுக்கலான்னு பொண்ணு வீட்டில் சொல்லியிருக்காங்க. அதனால தான் கேட்டேன். நாலு கடகடன்னு போயிடும். சீக்கிரமாக என்னென்ன பண்ணணும்னு லிஸ்ட்டு போட்டு செய்யணும். விஜய்க்கும் திவ்யாவுக்கும் மேலே தனியாக ஒரு வீடு கட்டி விட்டுடணும். அது எதுக்குமா? என்னங்க இப்படி கேட்குறீங்க? அவன் இருக்கிற ரூம் ரொம்ப சின்னது. அவங்க ரெண்டு பேருக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்காது. ரொம்ப வசதியாக வளர்ந்த பொண்ணு. அவங்க அளவுக்கு இல்லைன்னாலும் நம்மளால் முடிஞ்சது செய்யணுமில்ல. சரி உமா, வேற என்ன பண்ணணும்? முறைப்படி ஒரு நாள் பொண்ணு வீட்டில் போய் பார்த்துட்டு வந்துடணும். என்னைக்கு வரலாம்னு அவங்கள கேளுங்க. சரி உமா, வேற? முதல்ல பொண்ணு வீடு பார்த்துட்டு வந்துட்டு அதன் பிறகு மற்றதெல்லாம் பண்ணிக்கலாம். என்ன உமா ஒரே பரபரப்பாக இருக்க? அப்படி இல்லைங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல இடமா பார்த்து கல்யாணம் முடிச்சிட்டா போதும். எப்படியும் அனன்யாவுக்கு இன்னும் மூணு வருஷம் ஆகும். அவள் எம்பிஏ முடித்த பிறகு தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ணணும். அதுக்குள்ளே விஜயையும் திவ்யாவையும் செட்டில் பண்ணி விடணும். அப்படியே பண்ணிடலாம். இன்னும் ரெண்டு நாளில் எக்ஸாம் முடிஞ்சு நம்ம ரெண்டு பேருக்கும் ஆனுவல் லீவ் விட்டுருவாங்க. எப்படியாவது இந்த ஆனுவல் லீவ்லேயே கல்யாணத்தை முடிச்சிட்டா நல்லது. நமக்கும் ஈஸியாக இருக்கும். சரி உமா, அப்படியே பண்ணிடலாம். எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லாமல் ஆக வேண்டியதை பாருங்க. சரி உமா, பாரேன். நீ சொல்லியே பழக்கப்பட்டுட்ட, நான் கேட்டே பழக்கப்பட்டுட்டேன். என்னை என்ன பண்ண சொல்கிற? உங்களுக்கு ரொம்ப தான் கொழுப்பு. அம்மா, இப்போதைக்கு மேலே வீடு கட்டுற வேலையெல்லாம் வேண்டாம். ஏன் விஜய் அப்படி சொல்கிற? எனக்கு திவ்யாவை பற்றி நல்லா தெரியும். அவள் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிப்பா. அவள் வந்த பிறகு எங்களுக்கு இது செட் ஆகலைன்னா மேலே வீடு கட்டிக்கலாம். தேவையில்லாத செலவெல்லாம் இப்போதைக்கு இழுத்து வைக்காதீங்க. சரிப்பா. உங்கள் அம்மாவையே சரின்னு சொல்ல வைக்கிற ஒரே ஆள் நீ மட்டும்தான்டா.
நீங்கள் அடி வாங்க போகிறீங்க. ஸ்கூலில் நான் எல்லாரையும் அடிக்கிறேன், வீட்டில் நீ என்ன அடிக்கிற, என்ன பண்ணுறது? சின்ன குழந்த மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காம மேற்கொண்டு என்ன செய்யணுமோ அதை பாருங்க. நீ ஏண்டி ரெண்டு நாளாக உம்முன்னு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இல்லையே, ரெண்டு நாளாக உன் முகமே சரியில்லை, என்னவோ மாதிரி இருக்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டல்ல, அதெல்லாம் நல்லா தான் பண்ணியிருப்பா, நீ போய் படி அனன்யா. மறுநாள் திங்கக்கிழமை விஜய் ஆஃபீஸ்க்கு கிளம்பிக்கிட்டு இருக்க. விஜய், நீ அனன்யாவை காலேஜில் விட்டுடு. சரிங்கம்மா. ஏங்க, நாளையோட உங்களுக்கு எக்ஸாம் முடியுது தானே? ஆமாம்மா, எனக்கும் நாளையோட முடியுது. அப்புறம் ஒரு ஒன்றரை மாதம் லீவு, கல்யாண வேலை தலைக்கு மேலே இருக்குது. என்னைக்கு பொண்ணு வீட்டுக்கு வரலான்னு கேட்டு சொல்லுங்கள். இந்த ரெண்டு நாளும் எக்ஸாம் முடிச்சுட்டு புதன்கிழமையிலேருந்து லீவு தானே, அன்னைக்கு ஃப்ரீயாக பேசலாம். இப்போதைக்கு நீ கிளம்பு. காலேஜில் அனன்யாவை இறக்கி விட்டான் விஜய். என்ன ஆச்சு அனன்யா? அம்மா சொன்னாங்கன்னு இல்லை, உன்னோட முகமே சரியில்லை, ஏன் ஒரு மாதிரி இருக்க? எக்ஸாமுக்கு ஒழுங்காக படிக்கலையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நல்லா தான் படிச்சிருக்கேன். அப்புறம் ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். இதை பாரு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசு. மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்தா எதுக்கும் சொல்யூஷன் கிடைக்காது. ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ கிளம்பு. கவலையா அனன்யாவை பார்த்தவன் அங்கிருந்து கிளம்ப பேகை திறந்து பணத்தை எண்ணி பார்த்துக்கிட்டா. முதல்ல இந்த பணத்தை அவன்கிட்ட கொடுக்கணும். எப்படி கொடுக்கறது? அவன் எங்கே இருப்பான்னே தெரியலையே. யோசிச்சுக்கிட்டே காலேஜ் உள்ளே போக பின்னாடியே ரஞ்சனியும் திவ்யாவும் வந்தாங்க. வேக வேகமாக ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் வந்து நிற்க, அனன்யா, எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கியா? நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அண்ணி. ஆல் the best, ரெண்டு பேரும் நல்லா எழுதுங்க சொல்லிட்டு திவ்யா அவ ரூமுக்கு போக, என்னடி பணம் கிடச்சிதா? கிடச்சிருச்சு ரஞ்சினி, அண்ணங்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேன். முதல்ல இந்த பணத்தை அவன் முகத்தில் விட்டறி. ஆனால் அவன் எங்கே இருப்பான், எங்கே போய் கொடுக்கறதுன்னு தெரியலையே. திவ்யா கிட்ட கேட்கலாமா? அது சரியாக வராது. அப்புறம் அன்னைக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிரும், தேவையில்லாத மனசங்கடம். அப்போ யாரை கேட்டால் அவன் எங்கே இருப்பான்னு தெரியும்? எனக்கு அதுதான் ஒன்றும் புரியல. ஆனால் இந்த பணத்துக்காக அவன் பேசுனது ரொம்ப அதிகம். அப்படி இல்லை ரஞ்சினி, முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆளை ஏமாற்றி நாலாயிரம் பில் கட்ட வச்சது ரொம்ப தப்பு. அவர்கிட்ட கேஷ் இருந்தது பிரச்சனை இல்லை, இல்லைன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கும். அவர் தானே மாட்டியிருப்பார். அவர் சொன்ன பிறகு தான் எனக்கு அந்த சீரியஸ்னஸ் புரிஞ்சுது.
முதல்ல இந்த பணத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டா அதுவே போதும். அதன் பிறகு அவர் இருக்கிற பக்கம் கூட நான் திரும்ப மாட்டேன். ஏண்டி ஒரு நாலாயிரம் ரூபா பணத்துக்கே இந்த பாடுபடுத்துகிறானே, ரஞ்சன் விஷயம்லாம் தெரிஞ்சா ரேஷ்மா நிலமை என்ன ஆகும்? நீ கொஞ்சம் வாயை மூடுறியா? நமக்கு எதுக்கு தேவையில்லாத வம்பு. சரி, பணத்தை பத்திரமா வச்சுட்டு வா, எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போகிறோம். மரத்தடியிலிருந்து அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போக மரத்துக்கு இந்த பக்கம் இருந்து எல்லாத்தையும் தெளிவாக கேட்டுக்கிட்டு இருந்தா ரேஷ்மா. ஓஹோ, இதுதான் விஷயமா? தேவாவை ஏமாற்றி பில் கட்ட வச்சிட்டா. அந்த கோவத்தில் தான் அவன் இவளை ஃப்ராடுன்னு சொன்னானா? என்னையாடி தேவா கிட்ட மாட்டி விட பார்க்குறீங்க? அந்த தேவாவே உங்கள் மூஞ்சில் காரி துப்புற மாதிரி நான் பண்ணுறேன் பாருங்க. எக்ஸாம் முடிஞ்சு ஒரு மணிக்கு எல்லாரும் ஷார்ப்பாக வெளியே வர, என்ன அண்ணி எப்படி எக்ஸாம் எழுதியிருக்கீங்க? நான் சூப்பராக எழுதியிருக்கேன், கண்டிப்பாக ஃபஸ்ட் கிளாஸ் வரும். நீ எப்படி எழுதியிருக்க? சூப்பராக பண்ணியிருக்கேன் அண்ணி, நிச்சயமாக இந்த வருஷமும் டிஸ்டிங்ஷன் தான். ரஞ்சனி நீ நல்லா பண்ணியிருக்கேன்க்கா, ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிடுவேன். பேசிக்கிட்டே வந்தவங்க, சரிக்கா எங்கள் அண்ணா வந்திருக்கான், நான் கிளம்புறேன். ரஞ்சினி அனன்யா கிட்ட சொல்லிட்டு கிளம்ப, அட ஏன் அண்ணாவும் வந்திருக்காரு திவ்யா சொல்ல படக்குன்னு அனன்யா திரும்பி பார்த்தா தேவா காலேஜ் வாசலில் கார் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தான். தேவாவை பார்த்ததும் ரேஷ்மா உடனடியாக அவளுடைய டிரைவருக்கு ஃபோன் பண்ண, இதை வந்துட்டேன் மேடம், டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன், இன்னும் பத்து நிமிஷத்தில் காலேஜில் இருப்பேன். இல்லை நீ காலேஜ் வர வேண்டாம், நான் என் ஃப்ரெண்டு கூட வரேன், நீ திரும்பி வீட்டுக்கு போ சொல்லிட்டு வேக வேகமாக தேவாவை நோக்கி வந்தா. என்னன்னா நீங்கள் வந்திருக்கீங்க, அதிசயமாக இருக்குது. அது ஒன்றும் இல்லை திவ்யா, இந்த பக்கமாக ஒரு வேலையாக வந்தேன். சரி உனக்கு தான் எக்ஸாம் முடிஞ்சிருக்குமே, உன்னையும் கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். எக்ஸாம் எப்படி எழுதுன? நல்லா எழுதியிருக்கேண்ணா. சரி கிளம்பலாமா? அண்ணா போகிற வழியில் அனன்யாவையும் அவள் வீட்டில் விட்டுட்டு போயிடலாமா? சரி வர சொல்லு. இல்லை வேண்டாம் அண்ணி, நான் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன், நீங்கள் கிளம்புங்க. ஏன் அனன்யா, நாங்கள் அந்த பக்கம் தானே போக போகிறோம், என் கூட வர்றதில் உனக்கு என்ன பிரச்சனை? இல்லை அண்ணி அதெல்லாம் வேண்டாம், சரியாக வராது. வரலன்னா விட்டுட்டு வா திவ்யா, நம்ம கிளம்பலாம். இருங்கண்ணா, நான் சொன்னால் நீ கேட்பியா மாட்டியா? கேட்பேன். அப்போ எங்கள் கூட காரில் கிளம்பு. திவ்யா அவள் கையை பிடிச்சி காருக்கு இழுத்துக்கிட்டு போக என்னையும் வீட்டில் ட்ராப் பண்ணிடுறீங்களா? ரேஷ்மா வந்து பக்கத்தில் நிற்க, ஏன் உன் கார் என்னாச்சு? திவ்யா கேட்க, இப்போதான் டிரைவர் ஃபோன் பண்ணார், காரு பிரேக் டவுன் ஆயிடுச்சு, ஆட்டோ பிடிச்சி தான் போகணும். நீங்கள் அந்த பக்கம் தானே போகிறீங்க, என்னையும் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு போங்க. சரி ஏறு ரேஷ்மா, தேவா சொல்ல, திவ்யா அடுத்தது அனன்யா, அவளுக்கு பக்கத்தில் ரேஷ்மா, மூணு பேரும் பின்னாடி ஏறிக்கிட்டாங்க. திவ்யா அனன்யா கையை பிடிச்சிக்க, அனன்யா அவளோட சைடில் அவள் பேகை வச்சுருந்தா. பின்னாடி உட்காந்துருந்த மூணு பொண்ணுங்களையுமே தேவா மிரரில் பார்க்கல. அவனோட பார்வை முழுக்க ரோட்டில் தான் இருந்துச்சு. அனன்யா அவஸ்தையாக உட்காந்துருக்க திடீர்னு ஒரு நாய் ஒன்று ஓடி வர தேவா சடன் பிரேக் போட்டான். எல்லாருடைய கவனமும் அந்த நாய் மேலே இருக்க அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி ரேஷ்மா அனன்யா பேக்லேருந்து நாலாயிரம் ரூபாயை எடுத்துட்டா. எடுத்துட்டு பேகை மூடிட்டா. என்ன ஆச்சுன்னா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நாய் ஒன்று குறுக்க வந்துருச்சு. என்ன ஆச்சு அனன்யா, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஒன்றும் இல்லை அண்ணி, தலை வலிக்குது, டைம் ஆச்சு, பசிக்குது போல இருக்கு. அண்ணா ஏதாவது ஹோட்டலில் சாப்பிட்டு போகலாமா? சரி திவ்யா. அதெல்லாம் வேண்டாம் அண்ணி, என்னை இறக்கி விட்டுடுங்க, நீங்கள் வேணா ஹோட்டலுக்கு போங்க. அம்மா காலையில் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு தான் போயிருக்காங்க, அது வேஸ்ட்டாக போச்சுன்னா திட்டுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் திட்ட மாட்டாங்க, ராத்திரிக்கு சூடு பண்ணி சாப்பிட்டுக்கோங்க. இப்போதைக்கு என் கூட வா. நாலு பேரும் அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே நுழைய அனன்யாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. அது ஒன்றும் இல்லை திவ்யா, அனன்யா இந்த மாதிரி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கெல்லாம் வந்திருக்க மாட்டா, அதான் பயப்படுறா. ரேஷ்மா நக்கலாக சொல்ல, உன் வேலையை மட்டும் பாரு ரேஷ்மா, தேவையில்லாமல் பேசாத. திவ்யா கடுமையாக எச்சரிக்க ரேஷ்மா அதோட வாயை முடிக்கிட்டா. ஏன் சாப்பிட்டு பணம் கொடுக்க முடியலன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறியா? அதுக்கு தான் நீ ஒரு வழி வச்சிருக்கியே, யாரை எப்படி ஏமாத்தலான்னு. என்னவோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஹோட்டலுக்கு வந்ததே இல்லைங்கிற மாதிரி சீன் போடுற. தேவா அனன்யாவுக்கு மட்டும் கேட்குற மாதிரி சொல்ல, சார் தேவையில்லாமல் பேசாதீங்க, உங்கள் பணத்தை நான் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன், பணத்தை வாங்கிட்டு ஆளை விடுங்க. அடேங்கப்பா, ரோஷப்பட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு வந்துட்டியா? எங்க கொடு பாப்போம். அனன்யா வேகமாக பேகை திறந்தா. பணம் வச்ச இடத்துல அது இல்லை. அவசர அவசரமாக ஒரு ஒரு சிப்பாக திறந்து பார்க்க பணம் எங்கேயும் இல்லை. ஒரு நிமிஷம் அனன்யாவுக்கு
என்ன நடக்குதுன்னு புரியல. கடவுளே, இதில் தானே அந்த நாலாயிரம் ரூபாயை வச்சேன், அதுக்குள்ளே பணம் எங்கே போச்சு? காலையில் கூட இருந்துச்சே.
என்ன பணம் தொலைஞ்சிடுச்சா? அவன் நக்கலாக கேட்க, சத்தியமாக நான் பணம் எடுத்துக்கிட்டு வந்தேன். உன் சத்தியத்தை குப்பையில் தான் போடணும். ஃப்ராடுத்தனம், பித்தலாட்டம், இப்போ பொய் வேற. உனக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லையா? அனன்யா கூனி குறுகி நிற்க, விளையாட்டா ஒரே ஒரு தடவை பண்ண தப்புக்கு இவங்கிட்ட ஒவ்வொரு தடவையும் எப்படி அவமானப்படுறேன். கடவுளே முருகா, என்னை ஏன் இவன் முன்னாடி இப்படி அசிங்கப்படுத்துகிற? பணம் வேற எங்கே போச்சுன்னு தெரியல. மறுபடியும் அண்ணாக்கிட்டேயும் கேட்க முடியாது. திரும்பவும் ஒரு தடவை ஒவ்வொரு சிப்பாக பொறுமையாக தேடினா எங்கே தேடியும் பணம் கிடைக்கவே இல்லை. அதுக்குள்ளே வாஷ்ரூம் போயிருந்த ரேஷ்மாவும் திவ்யாவும் வந்துவிட அனன்யாவுக்கு ஓன்னு கத்தி அழலாம் போல் இருந்துச்சு. இதுக்கப்புறமா இவங்க கூட உட்காந்து சாப்பிட்டா சரியாக வராது. எந்த நேரமும் அனன்யா கண்ணுலேருந்து தண்ணி வந்துடும். அண்ணி எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, நான் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் சாப்பிட்டு வாங்க சொல்லிட்டு அனன்யா வேக வேகமாக வெளியில் போக, ஏய் நில்லு அனன்யா, சொன்னா கேளு, சாப்பிட்டு போ. திவ்யா கத்திக்கிட்டே வர அனன்யா திரும்பி பார்க்காம வேக வேகமாக போனான்.
அவள் போனால் போகட்டும், நீ வா திவ்யா, ரேஷ்மா நீயும் வா, மூணு பேரும் சாப்பிட உட்கார. இவளுக்கு என்ன ஆச்சு? இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தா, இப்போ என்னமோ முகமே அழற மாதிரி இருக்குது. நாங்கள் வாஷ்ரூம் போயிட்டு வர்றதுக்குள்ளே உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே என்ன பிரச்சனை? திவ்யா கேட்க, நான் ஏன் அவகிட்ட பிரச்சனை பண்ண போகிறேன்? அவள் சாப்பாடு வேணாம்னு போனால் அதுக்கு நானா பொறுப்பு? தேவா நக்கலாக சொல்ல திவ்யா யோசிச்சுக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அண்ணா அனன்யா ரெண்டு பேருக்கும் நடுவில் என்ன பிரச்சனை? ஒரு பக்கம் பணம் தொலைஞ்சது, இன்னொரு பக்கம் அவங்கிட்ட பட்ட அவமானம் எல்லாம் சேர்ந்து ரோடுன்னு கூட பார்க்காம அனன்யா ரோட்லேயே தேம்பி தேம்பி அழுதுகிட்டு வந்தா. அண்ணாக்கிட்டேயும் பணம் கேட்க முடியாது. அப்பா அம்மா ரெண்டு பேரில் யார்கிட்ட கேட்டாலும் நாலாயிரம் ரூபாய்க்கு காரணம் கேட்பாங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? இந்த பணத்தை திருப்பி கொடுத்தாதான் எனக்கு உயிரே வரும். யோசிச்சுக்கிட்டே ரோட்டில் அழுதுகிட்டே நடந்து வந்தா அனன்யா.